அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எனது தமிழ் சொந்தங்களே, நேற்று பார்த்தோம் ஃபேலு, ஃபாயில், மஃபூலு. ஃபேல்னா என்ன, ஃபாயில்னா என்ன, மஃபூல்னா என்ன, நம்ம ஃபேல் எத்தனை வகையாக பிரியுது, லாசிமாக பிரியுது, முத்தாத்தினா முத்தாத்தியாக பிரியுது. ஃபேலே லாசிம்னு சொன்னால் யாரை எதைங்கிற அந்த கேள்வி வராமல் எந்த ஃபேல் வந்தாலும் அதுக்கு பேர் லாசிமு. யாரை எதைங்கிற கேள்வி வந்துருச்சுன்னா அந்த ஃபேலுக்கு பேர் முத்தாத்தி. இதெல்லாம் நம்ம படித்தோம். இப்போ எப்படி ஜும்லா அமைக்கிறது நம்ம பார்க்குறோம்ல, இன்னும் இதனுடைய சொந்தக்காரவுகள்லாம் இருக்காங்கல்ல, எப்படி அதில் ஒற்றுமையாக இருக்குமா, இதில் ஒற்றுமையாக இருக்குமா, முதக்கராக இருக்குமா, மொன்னஸாக இருக்குமா, இது இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இதில் வந்து அவ்வளோ ஒரு இஸ்முல இருந்த அளவுக்கு ப பயங்கரமான இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபேலு ஜா அப்படின்னு சொன்னால் வந்தான்னு அர்த்தம். ஜானா வந்தான். ஃபாயில் வந்து ஃபேலு முன்னாடி வந்து ஃபாயில் வந்து ஒருமையாக இருந்தாலும் சரி, இருமையாக இருந்தாலும் சரி, பன்மையாக இருந்தாலும் சரி, ஃபேல் ஒருமையாக தான் வரும். இது முதல் சட்டம், புரிஞ்சுக்கங்க. ஃபேல் வந்து ஃபாயில் பின்னாடி வந்து அது ஒருமையாக இருந்தாலும் சரி, இருமையாக இருந்தாலும் சரி, பன்மையாக இருந்தாலும் சரி. இப்போ உதாரணமாக ஜா அ ரஜுலுன் அப்படிதான் சொல்லணும், ஜா அ ரஜுலுன் அல்லது ஜா அ ரஜு லானி, ஜா அ ரஜுலானி, ஜா அ ரிஜாலுன். ஒரு மனிதன்னாலும் ஜா தான், இருமைனாலும் ஜா தான், பன்மைனாலும் பல மனிதர்கள் வந்தாலும் ஜா தான். புரிஞ்சாவன்? ரொம்ப சிம்பிள். ஜா ரஜுலுன், ஜா ரஜுலானி, ஜா ரிஜாலுன். அதே போல முதக்கர் முன்னஸ்ல ஒற்றுமையாக இருக்கும். என்னவா இருக்கும்? முதக்கர் முன்னஸ்ல ஒற்றுமையாக இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்களேன், ஜானா ஆண் பாலுக்கு சொல்லுவாங்க, பெண்ணுக்கு வந்து ஜா அத் இம்ர அத்துன், இம்ர அத்துன், ஜா அத் இம்ர அத்துன், ஒரு பெண் வந்தால். ஜாஅத் இம்ர அத்தானி, இம்ர அத்தானி, ரெண்டு பெண்கள் வந்தால். பன்மையில வந்தாலுமே கூட ஜாஅத் நிசாவுன், ஜாஅத் நிசாவுன். ஒருமைனாலும் ஜாஅத்து தான், இருமைனாலும் ஜாஅத்து தான், பன்மைனாலும் ஜாஅத்து தான். ஆக முன்னாடி ஃபேல் வந்து பின்னாடி ஃபாயில் ஒருமையாக வந்தாலும் சரி, இருமையாக வந்தாலும் சரி, பன்மையாக வந்தாலும் சரி, ஃபேலு வாஹிதா மட்டும்தான் வரும். அதை தஸ்னியாவாவோ ஜமாவாவோ வராது. ஆனா ஃபாயில் முன்னாடி வந்துருச்சு. ஏன்னா ஒரு வாக்கிய அமைப்பு இருக்கக்கூடிய சமயத்தில் முதல்ல தான் ஃபேல் இருக்கும், அப்புறம் ஃபாயில் இருக்கும். அப்புறம் அந்த வாக்கியம் போய்கிட்டே இருக்கும் போது ஃபாயில் வந்து முன்னாடி வரும். இப்போ உதாரணமாக நியாசும் அரிஷதும் ரோட்டுக்கு வந்தாங்க, அதுக்கப்புறம் நியாசும் அரிஷதும் ஹோட்டலுக்குள்ளே போனாங்க, நியாசும் அரிஷதும் இலைய விரிச்சாங்க அப்படின்னு நியாசும் அரிஷதும் நியாசும் அரிஷதும்னு திருப்பி திருப்பி எழுதுனா அது வந்து வாக்கியத்துக்கு நல்லா இருக்காது. நியாசும் அரிஷதும் ரோட்டுக்கு வந்தாங்க, ரெண்டு பேரும் ஹோட்டலை தேடினாங்க, ஹோட்டலுக்குள்ளே போய் வாழை இலையை விரிச்சு சா இப்படித்தான் அந்த ரெண்டு பேர் ரெண்டு பேரும் தான் அடுத்து தொடருமே ஒழிய திருப்பி திருப்பி அந்த பேரை சொல்லிக்கிட்டே என்ன செய்ய மாட்டாங்க, வாக்கியத்துல இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இப்போ உதாரணமா முதல்ல ஃபேல் வந்துருச்சு, ரெண்டாவது ஃபாயில் வந்துருச்சு, அதுக்கு நம்ம பார்த்துட்டோம். இப்போ உதாரணமா முதல்ல ஃபாயில் வருது. இப்போ உதாரணமா அல் வலது, இது ஃபாயில் அல் வலது, பின்னாடி பார்த்தா லரப அப்படி வரும். அல் வலது லரப வாஹிதா. இப்ப அல் வலதானி இப்படி வந்துருச்சு, அல் வலதானி. இப்ப இதுக்குள்ள லமீரா மறைஞ்சிருக்கு, லரபா அப்படி எழுதணும். லரபா ரெண்டு பேரு அடித்தார்கள். இப்ப அல் வில்தானு, அல் வில்தானு, வில்தான்னா ஜமா, அல் வலதானினா தஸ்னியா இருமை, லரபு அப்படின்னு எழுதணும். புரியுதா? ஆனா இந்த இடத்துல ஃபேல் ஃபாயில்னு சொல்ல மாட்டாங்க, முபுத்ததா ஹபர்னு சொல்லுவாங்க. ஏன்னா இஸ்ம கொண்டு ஆரம்பிச்சிருச்சா இல்லையா, இது முபுத்ததா, இது ஹபர். அந்த முபுத்ததாவுக்கு தோதுவா என்ன செய்யுது ஹபரு. அல் வலதுனா லரபன் வருது, அல் விழு அல் அல் வலதானினா லரபான் வருது, அல் வில்தானோ பல சிறுவர்கள்னா லரபுன்னு வருது. இவ்வளவுதாங்க சிம்பிள். அதனால இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அதே போல இதுல மூணாவது ஒரு சின்ன சட்டம். ஃபர்ஸ்ட் சட்டத்தை பார்த்தோம், ஃபேல் முன்னாடி வந்துருச்சு, ஃபாயில் பின்னாடி வருது அப்படின்னு சொன்னா அது வாஹிதா இருந்தாலும் சரி, தஸ்னியா இருந்தாலும் சரி, ஜமாவா இருந்தாலும் சரி, வாஹிதா தான் வரும்னு நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். இப்ப அதுவே ஃபாயில் முன்னாடி வந்து ஃபேல் பின்னாடி வருது அப்படின்னு சொன்னா அது இருமையா இருந்தா இதுவும் இருமையா இருக்கும், அது பன்மையா இருந்தா இது பன்மையா இருக்கும், அது ஒருமையா இருந்தா ஒருமையா இருக்கும்னு பார்த்துட்டோம். மூணாவது ஒரே ஒரு சட்டம், ஃபேல் ஃபாய் ஃபேலோ ஃபாயிலோ, ஃபாயில் முன்னாடி வருதோ பின்னாடி வருதோ, ஆனா கைராக்கில் அக் அக்ரினுடைய பன்மையாக இருந்துச்சுன்னு சொன்னா ஃபேல் வாஹிது முன்னசா தான் வரும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கசரத், கசர அப்படின்னா உடைத்தான் அர்த்தம்.
கசரத், கசரத்தில் அக்லாமு. அக்லாமுனா பேனாக்கள். பேனாக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா கைராக்கில் ஜமா, கைராக்கில்ல பன்மையாக வந்திருக்கு. கைராக்கில்னா அக்ரிணையில பன்மையாக வந்திருக்கு. அப்படின்னா கசரத் தான் வரும். கசரத்தில் அக்லாமு, கசரத்தில் அக்லாமு, பேனாக்கள் உடைந்தன. புரியுதா? இந்த மூணே மூணு சட்டம் தாங்க. மாஷா அல்லா, ஜும்லே ஃபேலியாக்குள்ள நீங்க பயணிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இனி ஃபேலியால அந்த வசன் சம்பந்தமான பாடம் எப்படி ஒவ்வொரு ஃபேலையும் நம்ம அமைக்கிறதுங்கிறத இன்ஷால்லா நாளைக்கு நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.